மாதிரி இருக்குது.
அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு வந்து தோசை, தக்காளி சட்னி.
ஏன் சாமி?
சட்னி போட்டு சாப்பிடு, வெறும் தோசையே சாப்பிட்டுக்கிற.
சூப்பராக இருக்குது சட்னி. இதே மாதிரி தான் எங்கள் வெள்ளிங்கிரி எண்ணெய் ஒரு நாள் அரைச்சது. புதுசு புதுசாக நான் அந்த அன்னைக்கு தான் சாப்பிட்றேன்.
ஆமாம்.
இது நல்லா இருக்குது, வித்தியாசமாக சட்னி அப்படின்னா தக்காளியும் வெங்காயம் வணக்கி அரைச்சது சூப்பராக இருந்துச்சுங்க அந்த சட்னி.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு சூப்பராக இருக்குது. இப்போ வீடெல்லாம் பூட்டி கிடந்ததா, அப்புறம் நான் ஆடு மேய்க்க போயிட்டேன்னா, அப்புறம் இது என்னடா நீங்கள் கோயில் போயிருப்பீங்க, ஏதோ ஒரு சோழியாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆமாம். ம். ம்.
அப்புறம் கம்பன் வேன் வந்தது. சரி ஆட்டு வேலை அண்ணாங்கால் போட்டிருந்து பிடிச்சி கட்டி வச்சுட்டு குழந்தை ரெண்டு தன்னைப்பேர வந்து இறங்குவாங்களேன்ட்டு ஒடியாந்தேன்.
ம். ம்.
நான் காட்டுக்குலேருந்து வரக்குள்ளேயே இறங்கி மேற்க இடத்துல அம்மா அயா அயான்ட்டு கத்திட்டு ரெண்டு பேரும் ஓடினாங்க.
ம்.
சாமி நான் இந்த பக்கத்தில் மேய்ச்சிட்டு இருக்கிறேன், அங்கே பழத்துக்கு போகாதீங்க அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் நீ கரெக்டாக நீ வந்துட்ட.
ம்.
இங்கே
நானே சொல்லாமையே போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ண அப்பயும் மத்தியானம் 4 மணிக்கு டூ டூ டூன்ட்டு இங்கே போகல.
எது கம்பெனிக்கெல்லாம் போயிட்டு இருக்கிற, இங்கேயே நம்ம வேலை தலைக்கு மேலே கிடக்குது. அப்படி போய் அந்த சம்பாரிச்சு 100 200 அது என்ன எதுக்காவது இங்கே வீட்டில் ஊர்பட்ட வேலை கிடக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுகாஸ் குட்டி வந்து சின்ன வயசில் இருக்கும்போது கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேன். எங்கள் பக்கத்தில் லோக்கல் கம்பெனி தான் போக முடியும். ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கெல்லாம் போனோம்னா காலையில் 8 மணிக்கு போயிட்டு நைட்டு 10 மணி ஆயிருங்க வீட்டுக்கு வரும்போது.
ஒரு 2 வயசு குழந்தையா இருக்கையில் போனா அப்படிங்க ஒரு 2 வருஷம்.
ம். அதனால வந்து அதுக்கப்புறம் ஆராதனை பேதனாடி போகவே இல்லை. அப்புறம் போக முடியல. இவங்க அப்பா விடவும் மாட்டா, அப்படி வேலைக்கு விட மாட்டா அப்படி. அப்போ வந்து அங்கே ஊரில் இருந்து அப்படி அவங்க அப்பா அங்கே கம்பெனிக்கு போயிட்டு இருந்ததுனால நான் இங்கே இருந்ததுனால போயிட்டு இருந்தேன். இப்போ வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிற அப்படி.
ஆனால் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. செலவுக்கே காசு இல்லைன்ட்டு அது போய் எப்படியோ வாரம் ஒரு 500 ரூபா அப்படித்தான் வரும். அது கஷ்டப்பட்டு போயிட்டு இருந்தது.
ம்.
அப்போ கூட ஆடு குட்டி இல்லைங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து எங்கள் அக்கா ஆடு பாப்பாவுக்கு தான் கொடுத்தது, சீதனம் கொடுத்தது.
ம்.
அப்புறம் இதை வச்சு மேய்க்கிச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
இதுக்கு ஒரு ஆள் ரெடி கரெக்டாக வேணும்.
ம்.
காத்தாலையும் பிடிச்சி கொண்டாந்து கட்டி தண்ணி, காத்தால பிடிச்சிட்டு வந்து கட்டி தண்ணி காட்டணும்.
சுகாஸ் அமைதியாக இருக்கிறே, என்ன சொல்கிற? ம்.
சாயங்காலம் நான் இல்லைன்னா மீட்டிங் போயிட்டுனா மேய்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ திரும்பவும் வேலைக்கு கிளம்பிட்டேன். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரே சண்டை, அழுக.
ஏய் கம்மனு இருங்க.
ஐயோ, சுகாஸுக்கு வந்து வயசு தான் 10 வயசு ஆகி போச்சு. ஆனால் கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே வரமாட்டேங்குது.
ரெண்டு பேரும் ஒரு பொம்மை எடுத்தா ரெண்டு பேரும் கேட்டு அழுகிறதுங்க. இன்னும் பச்சை குழந்தை நீனாலும் அனுசரிச்சு போன்னு தலை தலை வலியா தலை வலிக்க கத்தியாச்சு, நெஞ்சு நோவு கத்தியாச்சு.
கம்முன்னு இரு, நீ தயவு செஞ்சு கம்முன்னு இரு.
அதுதான் உன்னை விட 6-7 வருஷம் 4-5 வருஷம் சிறுசு.
இல்லை, நாளைக்கு போய் ஸ்கூல்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
உன்னை விட 4 வருஷம் 5 வருஷம் சிறுசு.
அங்கே போகாத சுகாசே, நீ இந்த வீட்டுக்குள்ள போய் ஹோம் ஒர்க் பண்ணு.
நீ 5 வருஷம் உன்னை விட சின்ன குழந்தை, அதுகிட்ட நீ எசிலி போடாதேன்னா
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தோசையும் தக்காளி சட்னியும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் மறுபடியும் வேலைக்கு திரும்ப கிளம்பி போயிட்டேன். யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. உங்கள் அப்பா போகவே கூடாதுன்னு 2 நாளாக ஒரே சண்டை. இன்றைக்கி வேலைக்கு கிளம்பிட்டு அப்படி நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகிற வேலை இருந்துச்சு, போயிட்டு மத்தியானம் தான் வந்தோம். வந்தோடனே நான் கிளம்பி வேலைக்கு போயிட்டு இவங்க அப்பா வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் சொல்லாமையே கிளம்பிட்டேன். எங்கள் அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிடுச்சு, அதனால யாருக்குமே தெரியாது.
எனக்கு தெரியவே இல்லை.
அப்புறம் ஈவினிங் 5 மணிக்கு தான் வேன் வருமா. இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தில் வந்துருச்சாட்டுக்கு. நான் கரெக்டாக ஒடியாந்தேன். அம்மா அப்புறம் ஆடு மேய்க்கிறவக்கம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் சத்தம் போட்டு அப்புறம் ஆராதனாவை மட்டும் கம்பெனி கூட்டிகிட்டு போய் 1 மணி நேரம் 6 மணி வரைக்கும் வேலை. 1 மணி நேரம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் இப்போ தான் வந்தோம். வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தோசையும் தக்காளி சட்னியும் செஞ்சு இப்போ சாப்பிட்டுக்கிறோம். நீ போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்குங்க.
ரொம்ப நாள் கழித்து போய் வேலை செஞ்சனாட்டி என்னமோ மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே பழகிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு பக்கம் வெளியில் எங்கேயும் நான் வேலைக்கு போகிறக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆடு மாடு இருக்குது, குழந்தைகளை பார்க்கணும். அதனால் எங்கேயுமே போக முடியாது. இங்கே பஸ் வசதியும் இல்லை. அப்படியே ஒரு நாள் அரை மணி நேரம் நடந்து போய் பஸ் ஏறி கோபி போயிட்டு வர்றதுக்குமே அந்த 5000 6000 அவங்க சம்பளம் கொடுக்குறதுக்கும் கரெக்டாக இருக்குது. 8000க்கு மேலெலாம் சம்பளமே கிடையாது. ரொம்ப நாள் போயிட்டே இருந்தால் தான் 10,000 11,000 கொடுக்குறாங்க. அது டைமிங்கெல்லாம் 9 மணி 10 மணி ஆயிரும் நைட்டு வரும்போது. நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. அதனால போகவே முடியாதுங்க. போனால் இந்த மாதிரி லோக்கல் கம்பெனிக்கு போய்க்க வேண்டியதே, இல்லைன்னா வீட்டில் இருந்துக்க வேண்டியதே. ஏமா
வீட்லயே இரு. ஏதோ வித விதமாக எல்லாராட்டையும் சாப்பிடாட்டியுமே அரியலும் பொரியலும் சாப்பிடாட்டியுமே இருக்கிறத கரைச்சி குடிச்சிட்டாவது படுத்துக்கலாம்.
இவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தோடனே சரி கேட்டாச்சு, வேலைக்கு போனியா என்ன பண்ண அப்படின்ட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்குது.
அது வேற கோவச்சிட்டு கிடக்குற. அப்படி வேலைக்கு எதுக்கு போகிற, இங்கேயே அங்கே போனால் கால் வலிக்கு நிற்க முடியாதுன்னு அத்தனை தடவை சொன்ன.
இருக்கிற காசுலேயே வச்சு சமாளிக்க முடியாதா அப்படின்னு.
அப்படி இது 2 நாளாக அப்பவுமே நீ போயிருக்கிற.
பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க அப்பா அப்புறம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாருன்னா போக மாட்டேன், இல்லைன்னா போவேன்.
இதெல்லாம் நண்பர்களே ரொம்ப குறைவான காசு தான் கிடைக்குங்க. இதெல்லாம் லோக்கல் கம்பெனி, அது வேலை அதிகமாக செய்யணுங்க.
வேலை அதிகமாக செய்யணுங்க.
அப்புறம் அது டைமிங் போகணும்பாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஒத்து வராது, ஒர்க் அவுட் ஆகாது.
பார்க்கலாம் ஒத்து வருதா இல்லை இவங்க அனுப்புகிறாங்களா என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி போயிட்டு வந்துட்டு வெற்றிகரமாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாங்க நண்பர்களே, தோசையுமே இந்த சூப்பராக இருந்துச்சுங்க இந்த சட்னி. வாங்க சாப்பிட்லாம். இனிய இரவு வணக்கம்.